Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
பொதுவா ஒரு ஜாதகர் பூமி அதிகாரத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஜாதகருடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான யோக அமைப்புகள் இருக்கணும் சார்?
ருஜ்ஜ யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குதுங்க. இந்த யோகம் வந்து செவ்வாய் பகவானை மையமாக வச்சு சொல்லக்கூடிய ஒரு யோகம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, லக்னத்தில் இருந்து அல்லது சந்திரனிலிருந்து பிறந்த ராசியிலிருந்து 1, 4, 7, 10 இது வந்து கேந்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த கேந்திரங்களில் வந்து செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ யாருக்கெல்லாம் அமர்ந்திருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த யோகம் வந்து வேலை செய்யும். இப்படி அமர்ந்திருக்கும் போது வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, விளையாட்டில் ஆர்வம் இருந்ததுன்னா 100% எழுதியே கொடுத்துடலாம். இவங்க நிச்சயமா இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து சாதாரணமாக ஆரம்பித்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் சாதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு இந்த யோகம் அவங்களை கொண்டு போகும். அரசியலில் வந்து சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க நிறையா இருப்பாங்க. யோகம் இருந்தது அப்படின்னா ஒருபடி மேலேயே அவங்க அந்த அரசியலை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் ஜெயிக்க வைக்கும், விளையாட்டு துறையில் ஜெயிக்க வைக்கும். அதே மாதிரி போலீஸ், ராணுவம் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பெரும் பதவிகளுக்கு வரக்கூடிய நிறைய பேர் போலீஸ் ராணுவத்தில் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் பதவிக்கு வர்றது கிடையாது. ஆனால் இந்த யோகம் உள்ளவங்க நிச்சயமாக பதவிக்கு வந்துருவாங்க. அதுக்கெல்லாம் இது வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த ருஜ யோகம் இருக்குது. இந்த யோகம் வந்து டபுளாக வேலை செய்யறது லக்னம் ராசின்னு ஒன்று இருக்குதுங்க. இதில் மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், கலைஞர் ஐயா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து ரிஷப ராசி, ஆனால் லக்னம் kadagam. அதே மாதிரி காமராஜர் ஐயா வந்து kadagam, உயர்திரு அண்ணாமலை அவருக்கு வந்து கடகராசி, நம்ம இளைய தளபதி அவரும் kadagam. இப்போ வந்து kadagam வந்து எப்படின்னா,
சார், பொதுவா ஒரு ஜாதகருடைய ஜாதகத்துல இந்த ருஜ்ர யோகம் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் அந்த ஜாதகர் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் சார்?
இது வந்து எல்லாமே கிடைக்கிற வரைக்கும் அதிகமான டென்ஷனையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் வெற்றி பிரபாகர் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், பொதுவாக ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அதில் நிறைய யோக அமைப்புகளை சொல்லுவாங்க சார். திருமண யோகம், உங்களுக்கான கல்வி யோகம், உங்களுக்கான சொத்து வாங்குறதுக்கான யோகம் அப்படின்னு சொல்லி நிறைய யோகங்களை சொல்லுவாங்க. பொதுவா ஒரு ஜாதகர் பூமி அதிகாரத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஜாதகருடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான யோக அமைப்புகள் இருக்கணும் சார்?
இப்போ மேடம், இப்போ வந்து Panjamaha Purusha Yogam னு ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அது எப்படின்னா குருவை மையமாக வச்சு, சுக்கிரனை மையமாக வச்சு ஒவ்வொன்றும் ஒரு துறையை வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒவ்வொரு யோகமாக சொல்லப்பட்டிருக்குது. அதில் வந்து ருஜ்ஜ யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குதுங்க. இந்த யோகம் வந்து செவ்வாய் பகவானை மையமாக வச்சு சொல்லக்கூடிய ஒரு யோகம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது ஒருத்தவங்க வந்து பிறந்த நேரம், அதாவது லக்னம், அதாவது ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க.
உதாரணத்துக்கு வந்து லக்னத்திலிருந்து அல்லது சந்திரனிலிருந்து பிறந்த ராசியிலிருந்து 1, 4, 7, 10 இது வந்து கேந்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த கேந்திரங்களில் வந்து செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ யாருக்கெல்லாம் அமர்ந்திருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த யோகம் வந்து வேலை செய்யும். இந்த இப்படி அமர்ந்திருக்கும் போது வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து boomi yogam வந்து கிடைக்கும். அதாவது வந்து அவங்க வந்து பிறந்த பிறகு பூமி வாங்கலாம், இல்லை ஆல்ரெடி பூமி உள்ள இடத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கலாம். அதே மாதிரி வந்து ஃபியூச்சரில் வந்து பூமி சார்ந்த ஒரு தொழில், ரியல் எஸ்டேட் சொல்லுவாங்களே, அது பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த யோகம் உள்ளவங்களுக்கெல்லாம் இருக்கும். அதாவது இந்த யோகம் உள்ளவங்க செஞ்சாங்க அப்படின்னா மற்றவங்க செய்கிறத காட்டிலும் கூடுதலாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவங்க வந்து போய் அந்த ஒரு இடத்த யாருமே முடிக்க முடியாத இடத்த இவங்க போய் பேசினா வந்து அது ஓகே ஆகும், சக்ஸஸ் ஆகும். அதுதான் இந்த யோகம் சொல்லுது.
சார், இப்ப ஒருத்தவங்களோட ஜாதகத்துல எந்த கிரகம் வலுவா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த boomi yogam கிடைக்கும் சார்?
அதுதான் செவ்வாய் தான். செவ்வாய் தான் பூமிக்காரன்னு சொல்கிறாங்க. இது கூடுதலாக என்னென்ன யோகம்லாம் இது செய்யும், இது பூமி யோகத்தை தவிர இந்த செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ உச்சமாக இருக்கும்போது என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விளையாட்டுத்துறையில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து நல்லா இருக்கணும்.
அப்போ ஒருத்தங்க ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கணும்னா செவ்வாய் அவங்க ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆமாம், நிச்சயமாக. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். ஒரு நம்ம செவ்வாய் கிழமைகளை பற்றி பேசும்போது செவ்வாய்க்கிழமை பிறந்தா விளையாட்டுத்துறையில் அவங்க வந்து முதன்மையாக வருவாங்க. அவங்க வந்து விளையாட்டில் போய் ஆர்வமாக விளையாடும் போது படிக்காமல் போய் ஏன் விளையாடுறேன்னு சொல்லி தடை பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு விளையாட்டுத்துறையில் வந்து சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. படிப்பை விட விளையாட்டுத்துறையில் சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, கோடிகளை சம்பாரிச்சவங்க இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் அந்த துறை வந்து ஜெயிக்கும், மற்றவங்களை விட கூடுதலாக இவங்க அந்த துறையில் சாதிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே வந்து இந்த யோகம் உள்ளவங்களுக்கும் விளையாட்டில் ஆர்வம் இருந்தது அப்படின்னா, கூடுதலாக செவ்வாய்க்கிழமை பிறந்து விளையாட்டில் ஆர்வம் இருந்ததுன்னா 100% எழுதியே கொடுத்துடலாம். இவங்க நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து சாதாரணமாக ஆரம்பித்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் சாதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு இந்த யோகம் அவங்களை கொண்டு போகும். இதுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு தான் இந்த அமைப்பு. இப்போ வந்து ஜாதகத்தை கொடுத்து என் குழந்தை வந்து ஸ்போர்ட்ஸில் நல்லா வருவானான்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த யோகம் இருந்தது, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து 100% எழுதி கொடுத்துடலாம். நிச்சயமாக நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துடலாம். அது மட்டும் கிடையாது, அதுவும் மருத்துவம், இந்த செவ்வாய் தான் மருத்துவ கிரகமாக ஆகும். செவ்வாயும் சூரியனும் நல்லா இருந்ததுன்னா மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் நல்லா இருக்கிறவங்க உச்சமாக ஆட்சியாக இருந்தாலும் மருத்துவம் படிக்கலாமா அப்படின்னா கட்டாயம் படிக்கலாம். மருத்துவத்துறையிலும் இவங்க சிறந்து வழங்குவாங்க. அதிலும் குறிப்பாக வந்து அறுவை சிகிச்சை நிபுணராகவோ அல்லது வந்து பல் சார்ந்த மருத்துவர் பிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த கல்வியை படிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அது படிக்கலாமான்னு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கலாம். அப்போ வந்து என்ன பாடத்தை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு நம்ம எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம்னு கேட்கும்போது இந்த யோகத்தை மையமாக வச்சு சில விஷயத்தை நம்ம முடிவு பண்ணி சொன்னோம் அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து கரெக்டாக அவங்க என்ன படித்தாங்களோ அதையே தொழிலாகவும் வேலையாகவும் செஞ்சு ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இன்னமும் சில விஷயங்கள் வந்து இருக்குது. எப்படி அப்படின்னா, இந்த யோகம் இருந்தால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அரசியலில் வந்து சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க நிறையா இருப்பாங்க.
அதாவது எல்லா அரசியல்வாதியோடைய குழந்தைகளும் எல்லாத்துலையும் ஜெயிக்கிறது கிடையாது. அப்போ இந்த யோகம் இருந்தது அப்படின்னா அவங்க அப்பாவை விட ஒருபடி மேலேயே அவங்க அந்த அரசியலை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்பா எம்எல்ஏவாக இருக்காருன்னா பையன் வந்து எம்பி ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அப்பாவை விட 5 பங்கு யோகத்தை இந்த யோகம் செய்யும்.
இதுக்கும் செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஜாதகத்துல.
ஆமாம், செவ்வாய் தான். செவ்வாய் ஸ்ட்ராங்கு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அரசியல்வாதியாக இருக்காங்க, அரசியலில் மிகப்பெரிய பதவியில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே செவ்வாய் வந்து வலுவாக இருக்கும். செவ்வாய் வலுவாக இல்லாமல் இந்த அரசியலில் வந்து ஜெயிக்கிறது கஷ்டம்.
சார், பொதுவா வந்து புதன் அப்படிங்கிற கிரகம் தான் பேச்சுக்கான கிரகம். இந்த அரசியல் மீடியால இருக்கவங்க எல்லாருக்குமே புதன் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா தான் அந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்,
ஆனா நீங்க வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது செவ்வாயும் வந்து அவங்க அரசியல்ல மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு காரணமா இருக்கும் அப்படிங்கிறீங்க. இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் விளக்கி.
அதான் இப்போ வந்து புதன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி புதன்னா கல்வி, பேச்சு, எழுத்து, நகைச்சுவை, இது சார்ந்த விஷயங்கள், மீடியா, மீடியேட்டர், இது சார்ந்த விஷயங்களை ஜெயிப்பாங்க. புதன் வந்து வலுவாக இருந்தது அப்படின்னா. செவ்வாய் வலுவாக இருந்ததுன்னா, செவ்வாய்னு பூமிக்காரன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ பூமியால் உடைய யோகம் அவங்களுக்கு தகுதி உண்டு. அதோட இன்னொரு விஷயம் வந்து இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்கள்கிட்ட கூட. அதனால வீரம், எதுலையுமே இறங்கி பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு வீரம், மக்களுக்காக போராடக்கூடிய அமைப்பும் இந்த செவ்வாய் தான். செவ்வாய்னா போர் வீரன்னு அர்த்தம், பாதுகாவலன்னு அர்த்தம். இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ வந்து இதில் போலீஸ் இராணுவத்திலே கூட இதில் வரலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரலாம். ஆக செவ்வாய் சார்ந்த தொழில் எதை எடுத்து செஞ்சாலும் இந்த யோகம் கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து பூமி சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் ஜெயிக்க வைக்கும், விளையாட்டு துறையில் ஜெயிக்க வைக்கும், அரசியலை ஜெயிக்க வைக்கும், மருத்துவராக இது வந்து உதவி செய்யும். அதே மாதிரி போலீஸ் இராணுவம் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பெரும் பதவிகளுக்கு வரக்கூடிய, இப்போ நிறைய பேர் போலீஸ் இராணுவத்தில் இருப்பாங்க, ஆனால் எல்லாரும் பதவிக்கு வர்றது கிடையாது. ஆனால் இந்த யோகம் உள்ளவங்க நிச்சயமாக பதவிக்கு வந்துருவாங்க. அதுக்கெல்லாம் இது வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த ருஜயோகம் இருக்குது.
சார், பொதுவா வந்து நீங்க இந்த பூமி யோகத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப என்னன்னா பொதுவா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சொல்றதை விட இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த யோகம் ரொம்ப அதீதமா வேலை செய்யும் அப்படின்னா அது எந்தெந்த ராசி எந்தெந்த லக்னக்காரங்க?
இந்த யோகம் வந்து டபுளாக வேலை செய்கிறது லக்னம் ராசின்னு ஒன்று இருக்குதுங்க. இதில் மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இது டபுளாக வேலை செய்யும். இது வந்து சரத்தை குறிக்கக்கூடிய ராசி, அதாவது ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ராசி. உதாரணத்துக்கு வந்து கடந்த காலத்துலேருந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பதவிக்கு வந்தவங்க, முதலமைச்சராக இருந்தவங்க, பெரிய உயர் அதிகாரியாக இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
சார், இப்போ வந்து அவங்க கடக ராசியில பிறந்து கடக லக்னத்திலேயே பிறந்திருந்தாங்கன்னா இது
ஏதோ ஒன்று ரெண்டுல ஏதோ ஒன்று இருந்தாலே அந்த தகுதி வந்துடும் உங்களுக்கு, ராசியாக இருந்தாலும்.
ராசியா இருந்தாலும் சரி லக்னமா இருந்தாலும் சரி ஏதாவது ஒண்ணு கனெக்ட் ஆச்சு அப்படின்னாலும் இந்த பவர் எல்லாமே அவங்களுக்கு பொருந்தும்.
ஆமாம், இப்போ கலைஞர் ஐயா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து ரிஷப ராசி, ஆனால் லக்னம் kadagam. அதே மாதிரி காமராஜர் ஐயா வந்து kadagam. இப்போ பார்த்தீங்கன்னா உயர்திரு அண்ணாமலை அவருக்கு வந்து கடகராசி, நம்ம இளைய தளபதி அவரும் kadagam. இப்போ வந்து kadagam வந்து எப்படின்னா மக்களோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். பொதுவாகவே யார் வந்து கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தாலும் இப்போ பார்த்துட்டு யார் வேணாலும் இருக்கலாம், அவங்கள வந்து குருவே தலைவரே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உயரணும். அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ, எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்களோ, எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல குருவே தலைவரே அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு உயரணும்னு நினைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா கடகத்திட்ட வந்து வாத்தியார் தன்மை இருக்கும். மற்றவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க, மற்றவங்களோட தவறை சுட்டி காட்டுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு நிறைய குவாலிட்டி இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து இந்த செவ்வாய் வந்து வலுவாக இருந்துட்டு அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து நடைமுறையில் தசையும் நடந்தது அப்படின்னா 100% அவங்க எந்த துறையில் போட்டிக்கிட்டாலும் அதை ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சுட்டி காட்டுறதுக்கு இந்த யோகம்லாம் பயன்படுது.
சார், இப்போ வந்து நீங்க இந்த ராசிக்காரங்களுக்கும் இந்த லக்னக்காரங்களுக்கும் இந்த boomi yogam வந்து ரொம்ப அதீதமா டபுள் மடங்காவே வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்போ இந்த யோகத்தை பத்தின நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ஆனா நிறைய பேர் என்ன அப்படின்னா சொத்து வாங்கணும் அப்படிங்கிற ஆசையில இருக்கிறத விட இருக்க சொத்தையாவது பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருப்பாங்கல்ல. அப்ப அவங்க கிட்ட இருக்க சொத்தை அவங்க பாதுகாப்பா வச்சுக்கணும், அதை இழந்துராம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயம் செய்யணும், ஜாதகத்துல என்ன மாதிரியான இடம் இல்லாம இருக்காங்கிறத பாத்துக்கணும்.
அதாவது இப்போ வந்து இந்த யோகம் வந்து பூமி யோகத்தை கொடுக்கும். ஆனால் இது கூட வந்து ராகுவோ இல்லை சனியோ சேரும்போது அது வந்து சில நேரங்களில் இது சார்ந்த யோகத்தை மைனஸாக வேலை செய்ய வைக்கும். அதான் இப்போ பூமி இருக்கும், அது விற்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பதவிக்காக போட்டி போடுவாங்க, ஆனால் அதில் ஜெயிக்கிறதுல நிறைய போராட வேண்டியிருக்கும். அப்போ இந்த செவ்வாயோடு சேர்ந்த கிரகத்தையும் பார்க்கணும். அப்படி பார்த்து முழுமையாக பார்த்து செயல்படுத்தணும் அப்படின்னா இந்த பூமியை விற்கிற மாதிரி இருக்குமா, இல்லை வாங்குற மாதிரி இருக்குமா, இல்லை எந்த காலகட்டங்களில் அதை செஞ்சால் வெற்றி அடையும், என்ன பண்ணால் அதை வந்து தவிர்க்க முடியும். இப்போ வந்து விற்கிற மாதிரி இருக்குது, இல்லை ஒரு சொத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, செவ்வாயினால தான் சொத்து பிரச்சனை வரும். செவ்வாயோட சனி சேர்ந்திருந்தாலோ இல்லை வந்து கேது சேர்ந்திருந்தாலோ சொத்து ரீதியான பிரச்சனை வரும், இல்லை சகோதர வகையிலையும் பிரச்சனை வரும். இந்த செவ்வாய் வந்து வலுவாக இருந்தால் சகோதரனும் நல்லா இருப்பாங்க, சகோதரனுக்கும் இது வலிமையை கொடுக்கும். ஆனால் இந்த கிரக சேர்க்கை வந்து கேது சேர்ந்தது இல்லை சனி சேர்ந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு மைனஸாக வேலை செய்யும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதற்கான வழிபாடுகள் வந்து செய்யும்போது இந்த இந்த தவறுகள், அதாவது இந்த ஏமாற்றத்திலும் தவிர்த்துக்கலாம்.
சார், இப்ப வந்து நீங்க செவ்வாயோடு சேர்ந்த கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ஆமாம்.
இப்ப செவ்வாயோடு எந்த கிரகம் சேர்ந்திருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கான யோகம் ரொம்ப அதீதமா வேலை செய்யும். எந்த கிரகம் சேர்ந்திருந்துச்சு அப்படின்னா அவங்க சொத்து விஷயங்கள்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
இப்போ ஒரு செவ்வாய்க்கு அடுத்தது குரு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு இடம் வாங்கினதுக்கு பிறகு செவ்வாய்க்கு அடுத்தது யாருக்கெல்லாம் குரு இருக்குதோ அவங்க ஒரு இடம் வாங்கினதுக்கு பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி சந்திப்பாங்க. அதே மாதிரி இளைய சகோதரன் பிறந்த பிறகு ஒரு வளர்ச்சி சந்திப்பாங்க. யாருக்கெல்லாம் அதாவது செவ்வாய்க்கு அடுத்து குரு இருந்தால், அதே போல் செவ்வாய்க்கு அடுத்தது சூரியன் இருந்தாலும், சூரியனா ஒரு வெளிச்சம்னா பிரகாசமாக, அப்போ வந்து ஒரு இடம் வாங்கும்போது, செவ்வாய்னா ஒரு பூமிக்காரன், ஒரு பூமி வாங்கும்போது இல்லை சகோதரன் பிறக்கும்போது ஒரு பெரிய மாற்றத்தை அந்த குடும்பம் சந்திக்கும். அப்போ இதெல்லாம் ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். மைனஸுங்கிறது வந்து கேதுவோட சேர்றது, சனியோட சேர்றதுல மைனஸு. சூரியன் குருவோட சேரும்போது அது பிரம்மாண்டமாக வேலை செய்யும். அதே வந்து புதனோட சேரும்போது ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் சேர்ந்து வாங்குவாங்க, ரெண்டு இடத்த சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குவாங்க. அதே மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எல்லாம் கிரக சேர்க்கையை வச்சு நம்ம பார்த்தோம்னா அது வேற விதமாக சொல்லலாம். பொதுவாக இந்த ருஜயோகங்கிறது வந்து 1, 4, 7, 10 அதாவது கேந்திரஸ்தானத்தில் ராசிக்கோ லக்னத்திற்கோ உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்தது அப்படின்னா இந்த யோகம் வேலை செய்யும். எப்படியும் வேலை செய்யணும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையான்னு சொல்கிற மாதிரியே கண்டிப்பாக அந்த சொத்து வரும், பதவி வரும். அது பர்சன்டேஜ் கணக்கில் வந்து கொஞ்சம் கூட குறைச்சலாக இருக்கும். கிரக சேர்க்கையை பொறுத்து அதோட பர்சன்டேஜ் கூட குறைச்சலாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் அந்த யோகம் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக வேலை செஞ்சிடும்.
சார், பொதுவா ஒரு ஜாதகருடைய ஜாதகத்துல இந்த ருஜ யோகம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் அந்த ஜாதகர் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் சார்?
அதாவது இந்த ருஜயோகம் வந்து அதிகாரத்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கும், இதே மாதிரி விஷயங்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும், பூமி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் இது வந்து எல்லாமே கிடைக்கிற வரைக்கும் அதிகமான டென்ஷனையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது செவ்வாய் வந்து ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும், செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தாலும் அவங்கள வந்து ஒரு விஷயம் சொல்லலாம், அவங்க ரோசக்காரங்க, அதே நேரத்தில் பாசக்காரங்க, இந்த ரெண்டு குவாலிட்டியுமே அவங்கள்ட்ட இருக்கும். அதை இப்போ புரிஞ்சு ஒரு பேசுகிற ஒரு நபர்கள் கூட இருந்தாங்கன்னா அப்படின்னா இந்த டென்ஷன் இல்லாமல் எல்லாத்தையுமே சாதிக்கிற ஒரு அமைப்பு இந்த கிழமையில பிறந்திருந்தாலும் சரி, இந்த யோகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இது வேலை செய்யும். செவ்வாய்க்கிழமையில பிறந்திருந்தாலும் இந்த யோகம் அத்தனையும் வேலை செய்யும். அதாவது இப்போ நான் வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு பிரசிடெண்ட்டுக்காக எலெக்ஷனில் நிற்கிறேன், நிற்கலாமான்னு கேட்டால் நிற்கலாம் தாராளமாக.
செவ்வாய்க்கிழமையில பிறந்திருந்தீங்கன்னா நிக்கலாம்.
நிற்கலாம், இந்த யோகம் வந்து நிற்கலாம், கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரியே வந்து விளையாட்டுத்துறையில் அவங்க குழந்தை வந்து விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக இருக்கான், அனுப்பலாமான்னு கேட்டால் கட்டாயம் அனுப்பலாம். 100% அதில் வந்து சாதாரண இல்லை, பெரிய லெவலில் சாதிப்பாங்க. அங்கே ஒரு 10 பேரில் ஒரு ஒரு சும்மா ஸ்கூலில் லெவலில் ஒரு ஒரு செலெக்ஷன் வைக்கிறாங்க, ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு, இந்த யோகத்தில் பிறந்தவங்கள ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சு செலக்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க ஆக்டிவாகவும் வேகமாகவும் விவேகமாகவும் இருப்பாங்க. ஸ்பீடு இவங்கள்ட்ட வந்து எப்படின்னா சோம்பலாக இருந்தாலும் பிடிக்காது, உங்களுக்கு கோவம் வந்துடும். அந்த கேரக்டர்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதனால இது ப்ளஸ் மைனஸ் இருக்குது. ஆனால் அதிகமாக வந்து ப்ளஸ் இருக்குது.
சார், பொதுவா வந்து நம்ம இந்த boomi yogam, ருஜ யோகம் பத்தி பேசும் பொழுது நிறைய சொத்து இவங்களுக்கு சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், நிறைய அசட்ஸ் வந்து இவங்க வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, அது வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு. ஆனா இந்த சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுமே வந்து குடும்பத்துல ஒரு பிரச்சனை வரும் சார். இது எனக்கு, இது உனக்கு அப்படின்னு சொல்லி குடும்பத்துல இவ்வளோ நாள் அந்யோன்யமா இருந்த அந்த உறவுகளுக்குள்ள சண்டை வரும், அண்ணன் தம்பிக்கு, அக்கா தங்கச்சிக்குன்னு சொல்லி இந்த சொத்து பிரச்சனை நிறைய நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம் சார். அப்ப ஒரு சொத்து பிரச்சனைனால ஒரு குடும்பம் பேசாம இருக்கு, சொத்து பிரச்சனை தான் வந்து அந்த குடும்பத்துல பிரச்சனைக்கான மூலாதாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுல இருந்து ஒரு குடும்பம் விடுபடுறதுக்கு ஜோதிட ரீதியா நீங்க என்ன pariharam சஜஸ்ட் பண்ணுவீங்க?
பொதுவாக இப்போ இந்த பிரச்சனை வர்றதுக்குன்னு அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தா அவங்களுக்கு கட்டாயம் எல்லை பிரச்சனை வரும். இந்த காம்பவுண்டு பிரச்சனை, எல்லை பிரச்சனைலாம் வரும். அதேமாதிரி சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தாங்கன்னா கட்டாயம் சொத்தின் மீது ஏதோ ஒரு வழக்கு, வம்பு வழக்கு, கேஸ் நடக்கும். கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது வந்து மேட்ச் ஆகும். இப்போ இதே மாதிரியே பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் வந்து ஜென்ரலான பலன் பார்த்தீங்கன்னா வயலூர் முருகன், வயலூர் முருகனை போய் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அல்லது வந்து புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த 3 நாள் ஏதோ ஒரு கிழமை, ஃபஸ்ட்டு வந்து சைஸ் வந்து செவ்வாய்க்கிழமை போயிட்டு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சொத்து ரீதியான பிரச்சனையாலும் சரி, சகோதர வகையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கிறதுக்கான வழியை வந்து முருகன் ஏற்படுத்தி கொடுப்பார்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த பூமி யோகம்னா என்ன, ருத்ர யோகம், அதை பத்தின பல விஷயங்கள், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இது இயல்பாவே டபுள் மடங்கா வேலை செய்யும் அப்படிங்கிறதையும், இந்த யோகம் இருந்தாலும் இந்தந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும், சொத்து பிரச்சனைக்கு எளிய பரிகாரமா ஒரு முருகப்பெருமானினுடைய திருக்கோயிலையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இதை பார்க்கிற நேயர்களுக்கு இந்த வீடியோ பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.
IBC Bhakti Paravasam 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.